அன்பான மாணவ செல்வங்களே, நாம் கடந்த பதிவில் பாறைகளின் வகைப்பாடுகளை பார்த்தோம். மூன்று வகையான பாறைகள் இருக்குன்னு பார்த்தோம். தீப்பாறைகள், படிவுப்பாறைகள், உருமாறிய பாறைகள் அல்லது மாற்றொரு பாறைகள் என்று மூன்று வகையான பாறைகளை பற்றி பார்த்தோம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அதுலேயும் தீப்பாறைகள் என்ற ஒரு வகையான பாறையை பற்றி கடந்த பதிவிலே பார்த்தோம். அதனுடைய பண்புகள், வகைகள் எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிற தலைப்பு ரெண்டாவது படிவுப் பாறைகள். படிவுப் பாறைகள் நமக்கு இங்கே ரெண்டு விதமாக கொடுத்துருக்கு. ஒன்று கரிம படிவு பாறைகள், ரெண்டாவது கனிம ரசாயன பௌதிக படிவு பாறைகள் என்று மூன்று விதமாக பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்டது. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, செடிமெண்டரி என்ற சொல்லுக்கு செடிமெண்டம் என்ற லத்தீன் சொல்லிருந்து பெறப்பட்ட வார்த்தை. அதன் பொருளே என்ன? படிய வைத்தல் என்று தான் அதுக்கோட பொருள். இப்போ உதாரணத்துக்கு இந்த படிவு பாறைகள் பொதுவாக பல்வேறு காரணிகளால், உதாரணத்துக்கு காற்று, நீர், பனியாறு போன்றவைகளால் என்ன செய்யப்படுறது, இந்த பூமி அரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆக இந்த அரிக்கப்பட்ட அந்த அரிப்பு காரணிகளால் என்ன செய்யும், கீழ்ப்பு அந்த பூமியோட மேல் பகுதி என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும், அரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுபோல் உள்ள நீர் ஓடும் பொழுது அங்கேயும் என்ன செய்யும், பாறைகள் அரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். மலைகள்லேயும் நீர்வீழ்ச்சி இந்த உள்ளிட்ட பனிப்பாறைகள் உள்ளிட்ட காரணிகளால் நமக்கு அரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ என்ன அது, இதெல்லாம் போய் ஒரு இடத்துல படிய வைக்கப்படும் நிச்சயமாக. அதிக வெப்பம் மற்றும் அழுத்தத்தின் காரணமாக இது என்ன செய்யுது, ஒரு கட்டத்தில் இறுகிறது. இதுதான் படிவு பாறைகளாக உருவாகின்றன. அப்போ இந்த பாறைகள் பல அடுக்குகளை உள்ளடக்கி இருக்குது. பல்வேறு காலகட்டத்தில் படிய வைக்கப்பட்ட பொருட்கள் பல படிநிலைகளை கொண்டிருக்கிறதுனால இவைகள் அடுக்கு பாறைகள் என்று அழைக்கப்படுகின்றன. நமக்கு ஒரு உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு பகுதியை புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. படிவுப்பாறைகள் நிலக்கரி, எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு போன்ற இயற்கை வளங்கள் உருவாவதற்கு ஒரு முக்கியமான ஆதாரம் என்று நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த படிவுப்பாறைகளுடைய பண்பு என்ன? இது பல்வேறு காலகட்டங்களில் படிய வைக்கப்படுறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால் இது பல அடுக்குகளை கொண்டிருக்கும், முத பண்பு. ரெண்டாவது, இந்த பாறைகள் படிகங்களற்ற பாறைகளாக உள்ளது. எப்போ வேணாலும் மீண்டும் அரிச்சிட்டு போகலாம் அந்த மாதிரி. அடுத்தது, இப்பாறைகளில் தான் உயிரின படிமங்கள்லாம் உள்ளன. உதாரணத்துக்கு மழை பெய்து திடீர்னு வெள்ளக்காடாது, அங்கே என்ன செய்யும், சிக்கக்கூடிய உயிரினங்கள், தாவரங்கள் எல்லாமே அடித்து செல்லப்படும். சமயத்தில் மனிதர்களே அடித்து செல்லப்படக்கூடிய சூழலெல்லாம் ஏற்படும். அப்போ அப்படிப்பட்ட உயிரின படிமங்கள் எல்லாமே அங்கே அதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்தது நாலாவதாக என்னென்னா, இப்பாறைகள் வந்து ரொம்ப மென்தன்மையுடையது, அதனால் எளிதில் மீண்டும் அரிப்புக்கு இவை உட்படுத்தப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அங்கே ஒரு படம் கொடுத்துருக்கு, அந்த படத்தை நல்லா கவனிங்க. பொருட்கள் கடத்தப்படுதல், அது போய் கடலில் எப்படி படி வைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக மலையிலேருந்தே நமக்கு இந்த மாதிரி நிகழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அங்கெல்லாம் அதிகமான கடல்களில் வந்து அதிகமான படிவுப்பாறைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, நிறையா மண் கல் எல்லாம் அரிச்சு மனுஷன் தாவரங்கள் எல்லாமே அடித்து கொண்டு போய் எங்கே தான் சேர்க்கப்படுது? அங்கே போய் தான் சேர்க்கப்படுது. ஆற்றுகளோட முகத்துவார பகுதிகளிலே அங்கே போய் கடலுக்குள்ளேருந்து தான் போய் சேர்க்கப்படும். அப்போ மேலெல்லாம் என்ன கிடக்கும்? கல் இருக்குது, கொஞ்சம் வெயிட் குறைஞ்ச அந்த சரளை கல் கீழே போயிடும், மணல் அதுக்கும் கீழே போயிடும், அதுக்கு கீழே அந்த சேரும் ஜகதியுமா அது கீழே போய் நிற்கும். அடுத்தது மண் மண்டி அப்படிங்கிறாங்க. இப்படி இந்த படிநிலையில் தான் அது என்ன செய்யுது, சேகரிக்கப்படுதுன்னு சொல்லி நமக்கு ஒரு படம் போட்டிருக்காங்க. இதை நல்லா கவனிச்சுக்கணும். அடுத்து மீண்டும் உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு பகுதியை போட்டிருக்காங்க. இவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஆய்வில் ஈடுபட்டவங்க பூராமே வெள்ளைக்காரர்கள் என்பதனால இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, உலகத்திலே மிக பழமையான அந்த படிவு பாறைகள் வந்து கிரீன்லாந்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றோட வயது 39 பில்லியன் ஆண்டுகள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம இன்னும் ஆய்ந்து பார்த்தோம்னா ஆப்பிரிக்காவில் நம்மளுடைய ஆசிய பகுதிகளில் இல்லை இருக்கக்கூடிய படிவுப்பாறைகள் அதை விட வயது கூடினதாக இருக்கலாம். ஆக இந்த படிவுப்பாறைகளோட வகைப்பாடு என்ன? இது வந்து அந்த படிவுகளோட தன்மை, படிய வைக்கும் செயல்முறைகள் மற்றும் படிவுகளின் மூலாதாரம், எதை கொண்டு வந்து படிய வச்சுருக்கோம் அதை இதை அடிப்படையாக வச்சு படிவுப்பாறைகளை மூன்று வகையாக பிரிக்கலாம். முதல் நான் இன்னொன்று சொல்லணும், படிவுப்பாறை படிவுப்பாறைங்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம சேத்தூர் தேவதானத்துக்கு மேற்க ஆதிபுத்திரங்கொண்ட அய்யனார் கோயில்னு ஒன்று இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த மணலை கூட்டி கூட்டி குமிக்கும் காற்று. அதுபோல் கற்கோயில் அய்யனார் இங்கேயும் போய் பார்த்தீங்கன்னா மணல் மேடு மாதிரி குமிச்சு கிடக்கும். இதெல்லாம் படி அப்படியே ஒரு லேயர் மாதிரி ஒன்றோல வெட்டி பார்த்தோம்னா பல்வேறு காலகட்டங்களில் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட அந்த படிமங்கள் அதுதான். இது மாதிரி தான் கடல்லையும் இருக்கும், நிலப்பகுதிக்குள்ளேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக இது வந்து மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று உயிரின படிவு பாறைகள். இந்த வகையான பாறைகள் வந்து என்ன செய்யும்னா, இதை இறந்து சிதைக்கப்பட்ட விலங்கின மற்றும் தாவர படிவுகள் இறுகி தோன்றியது. இன்றைக்கி நம்ம ஊரில் வெள்ளக்காடுங்கிறது ரொம்ப பெரிய அதிசயமாக இருக்கும். இங்கேயே எப்பயாவது ஒருக்கா நடக்கும். ஆனால் வடநாடுகளில் அப்படிலாம் கிடையாது. மழைக்காலங்களிலும் வெள்ளம், வெயில் காலத்தில் அதை விட கடுமையான வெள்ளம் என்ன செய்யும்? பனிப்பாறைகள் உருகி என்ன செய்யும்? மழைக்காலத்தை விட அதிகமான வெள்ளத்தை ஏற்படுத்தும், கடுமையான சேதங்களையெல்லாம் அங்கே ஏற்படுத்தும். காரணம் இமயமலைச்சாரல். அப்போ அந்த ஆற்று கரையோரங்களில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் அவ்வப்போது அரிப்புக்கு ஆளாகின்றன. காரணம் மனுஷன் செய்கிற தப்பும் கூட. காரணம் என்னென்னா, நம்ம என்ன செய்கிறோம், ஆறை அதன் போக்கில் விடாமல் அதை போய் நெருக்கிக்கிட்டு வளைச்சிக்கிட்டு நாம் என்ன செஞ்சுக்கிட்டோம், ஆக்கிரமித்து குடியிருக்கும் பொழுது பிறகு கடைசியில் அதுதான் தோன்றும். இது நம்மளை கடைசியில் கொண்டு போயிடும், காவு வாங்கிட்டு போயிடும். ஆக இது வந்து உயிரின படிமங்களால் ஆனவை. சாக் என்று சொல்லக்கூடிய நம்ம சுண்ணாம்பு பாறையிலே சாக் பீஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சாக்கு, பட்டுக்கல் எல்லாம் ரொம்ப மென்மையானது. டோலமைட் மற்றும் சுண்ணாம்பு பாறைகள் இதெல்லாம் இப்படித்தான் உருவானது. அடுத்தது வந்து பௌதீக படிவு பாறைகள். இந்த பௌதீக படிவு பாறைகள் வந்து தீப்பாறைகளும் ஏற்கனவே கற்றோம் இதை, தீப்பாறைகளும் அடுத்து படிக்க போகிற உருமாறிய பாறைகளும் சிதைந்து உருவாகக்கூடியது. இது என்ன பௌதிகம் என்றாலே இயற்பியல், அந்த இயற்பியல் முறையில் நடக்கக்கூடிய அந்த சிதைவு. ஆக ஆறு, காற்று, பனியாறு போன்ற இயற்கை காரணிகளால் அரிக்கப்பட்டும் கடத்தப்பட்டும் அவை சாதகமான இடங்களில் படிய வைக்கப்பட்டன. உதாரணத்துக்கு மலைகளெல்லாம் மலையேறக்கூடிய குழுவினர் வந்து சில நேரங்களில் விபத்தில் சிக்கிறாங்கன்னு பார்ப்போம். நம்ம என்ன காரணம்? பனிப்பாறைகள் வந்து மலை மேல் அது ஒரு சிறு குன்றுகளைப் போல ஆங்காங்கே படிய வைக்கப்பட்டிருக்கும். அப்போ இவங்க மலையேறுவாங்க. சமயங்களில் அந்த பனிப்பாறை வந்து என்ன செய்யும், ஒரு ஊரளவுக்கு நகர்ந்து வந்துடும், நகர்ந்துடும் மலையிலேருந்து இடம் பெயர்ந்து. அது என்ன செஞ்சிடும், அதுக்குள்ளே போய் சிக்கிக்கிடும் போது இவங்க இறக்க நேரிடும். அப்போ அந்த ஊரளவுக்கு வரும்பொழுது அது எவ்வளோ வெயிட்டில் இருந்திருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்கள். உயரமும் சராசரியாக என்ன செஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் உயரத்துக்கு நிற்கும். அது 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 ஒரு ஊரளவுக்கு இருந்து நகர்ந்து வந்தால் எவ்வளோ பெரிய சேதத்தை ஏற்படுத்தும்னு யோசிச்சு பாருங்க. அந்த மலையில் இருக்கக்கூடிய கல் மண் என்னென்ன இருக்கோ அத்தனையும் அடித்து கொண்டு வர மனுஷன் உட்பட. ஆக இப்படி இயற்கை காரணிகளால் அரிக்கப்பட்டும் கடத்தப்பட்டும் அவை சாதகமான இடங்களில் படி வைக்கிற பாறைகளுக்கு பேர் தான் என்னது, அந்த பௌதிக படிவு பாறைகள் என்று அழைக்கப்படுது. இவை நீண்ட காலத்துக்கு பிறகு இறுகி என்ன செய்யும், பாறைகளாக பழையபடி மாறும். அது எங்கே போய் பள்ளம் இருக்கோ அந்த இடத்துல போய் நின்றுக்கிடும், இல்லை எங்கே தடுப்பு இருக்கோ அங்கே போய் நின்றோம். அப்போ மணல் பாறைகள், அது மாதிரி மாக்கல் மற்றும் களிப்பாறை இப்பாறைகளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு இருக்காங்க. அடுத்தது ரசாயன படிவு பாறைகள். இது வந்து வேதியியல் முறையில் நடக்கக்கூடியது. உதாரணத்துக்கு ரசாயன படிவு பாறைகள் வந்து பாறைகளில் உள்ள அந்த கனிமங்கள் நீரில் கரைந்து ரசாயன கலவையாக மாறுது. இவை ஆவியாதல் மூலம் உருவாகின்றன. இப்பாறைகள் வந்து உப்பு படர் பாறைகள் என்றும் அழைக்கப்படுகிறது. சிப்சம் வகையான பாறைகளுக்கு உதாரணம். உதாரணத்துக்கு எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர் தூத்துக்குடியில் உப்பளம் வச்சுருந்தார். அப்போ முதலாளி, இந்த மாதிரி நேரங்களில் என்ன செய்வீங்கன்னு நான் கேட்டேன். அப்போது மழை நேரங்கள்லாம் சார் நாங்கள் வயலில் அந்த உப்பு அளமுங்களில் என்ன செய்ய மாட்டோம், கடல் நீரை பாய்ச்ச மாட்டோம். காரணம், அதிகமான ஆவியாதல் நடக்காது வேமா. அதனால் இப்போ ஒரு 2 மாதத்துக்கு என்ன வேலைன்னா, அந்த தரையில் படிந்திருக்கக்கூடிய லேயர் மாதிரி படிஞ்சுக்கிடும். எது படிக்கும்னு கேட்டேன். அதுதான் சிப்சம்னாரு. அதாவது உப்பளங்களில் இந்த மாதிரி நேரங்களில் கடல் நீரை ஆவியாக்குவதன் மூலமாக உப்பு நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி நேரத்தில் அதிகமான வெயில் அடிக்காது. அப்போ அந்த கடல் நீர் என்ன செய்யாது, ஆவியாகாது. அப்போ என்ன செஞ்சிருவாங்கன்னா வயலை சும்மா ஓட்டுருவாங்க. அப்போ அந்த வரப்புகளை எடுத்து கட்டுற வேலை, அது மாதிரி அந்த நிலத்தில் படிந்திருக்கக்கூடிய என்னது அந்த மெல்லிய லேயர் போல் இருக்கும், அதுதான் சிப்சம் அப்படின்னாரு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, சிப்சம் இப்படித்தான் கிடைக்கா அப்படின்னு சொல்லி. அப்போ அது என்ன, அதுவும் நீர் ஆவியாவதன் மூலமாக அதில் இருக்கக்கூடிய உப்பு போய் என்ன செய்யுது, தரையில் படிஞ்சிருந்துருக்கு. அப்போ அந்த உப்பைத்தான் நமக்கு என்ன செய்கிறோம், சிப்சம்னு எடுக்கும். உரத்துக்கு உரமாக நம்ம என்ன செய்கிறோம், வயல்களில் பயன்படுத்துகிறோம். அதெல்லாம் நாங்கள் விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து வயல்களில், நெல் வயல்களில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். சரி, அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் என்ன செய்யணும், வரலாறு என்றோ புவியியல் என்றோ குடிமியல் என்றோ பகுத்து பார்க்கக்கூடாது. ரொம்ப சந்தோஷம் என்னென்னு என்ஜாய் பண்ணி படிங்க. எதுவுமே நம்மளுடைய ஆர்வத்தை பொறுத்தது. நம்ம ஆர்வமாக கற்றுக்கிட்டோம்னு நினச்சோம்னா எல்லாமே எளிமையானது தான். படிப்பு என்பது தானாக வராது. நாம் தான் என்ன செய்யணும், அதை தேடி போகணும். அது ஒரு வரம். தேடி போவோமா? நன்றி.